ஒவ்வொருவருக்கும் செல்லில் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக புரோட்டீன் இருக்குது. அந்த டிஎன்ஏங்கிறது புரோட்டீனுடைய அந்த புரோட்டீன் மாலிக்யூல் தான் நம்ம செல்லே உருவாக்குது. எந்த செல்லாக இருந்தாலும் நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம். இந்த ஒரு மரபுக்கூறுபடி அந்த பேரண்ட்டுடைய அந்த மரபுக்கூறு வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். அது வந்து ஸ்பெஷல் டெஸ்ட் இருக்குது, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அது எந்த எந்த செல் இருந்தாலும் கண்டுபிடிக்கலாம் சயின்டிஃபிக்காக. அதான் டிஎன்ஏ டெஸ்ட் வந்து அந்த ஒவ்வொரு செல்லுலேயும் டிஎன்ஏ இருக்குது. அதனால் அந்த செல்லினுடைய அந்த பேபி வருதுன்னா ஒரு இது ஒரு இது அந்த ஸ்பெர்மட்டோசோ அதில் உள்ள அந்த டிஎன்ஏ வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால் அதை வச்சு சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கலாம். அது உடல் உறுப்பில் எந்த ஒரு பகுதியை எடுத்தாலும் கண்டுபிடிக்கலாம். இப்போது ஒருத்தர் இறந்து போகிறாரு, அவருடைய அந்த டிஎன்ஏ பார்க்கணுன்னா நம்ம இறந்து அந்த எலும்புலேருந்து கூட கண்டுபிடிக்கலாம். அதனால் அந்தளவுக்கு ஃபொரன்சிக் மெடிசனில் அதுக்குரிய வாய்ப்புகள்லாம் இருக்குது.